உன்னுடைய எண்ணத்திற்கு இணையாக மிகப்பெரிய நல்ல செய்தி ஒரு மணி நேரத்திற்குள் உன்னை தேடி வரப்போகின்றது. இன்றுதான் உன்னுடைய வாழ்க்கையில் மாபெரும் நாள். ஒரு மணி நேரத்திற்குள். ஆம், இது தெய்வீகத்தினுடைய அருள் வாக்கு, சாதாரண வார்த்தையல்ல, முருகப்பெருமானுடைய நேரடி வாக்கு. என்னால் இந்த நேரத்தில் உன் கண்ணில் விழுந்திருக்க முடிகின்றது. நீ இப்பொழுது கேட்கின்ற ஒவ்வொரு வரியும் உன்னுடைய இதயத்தில் பதியும். ஒவ்வொரு வார்த்தையும் உன் வாழ்வின் ஒரு முக்கியமான தூணாக அமையும். முன்பு வந்த நோய்கள், சோதனைகள், ஏமாற்றங்கள் அவை அனைத்துமே நாளைய வெற்றிக்கு தளமாக மாறும். உன்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லையா? பரவாயில்லை, முருகன் நான் உன்னை புரிந்து கொள்கின்றேன். நீ உன்னுடைய முயற்சியில் மட்டும் உறுதியாக இரு. மூடிய கதவுகள் தானாக திறக்கப்படும். அழகு மழை வாசலில் இருப்பவன் நான் சொல்கின்றேன், உன் வாயிலுக்கு நல்ல செய்தி வந்து சேரும். நீ அதற்காக ஆவலாக காத்திருக்க வேண்டியது இல்லை. அது உன்னை தேடி வரத்தான் போகின்றது. நீ இன்று சந்திக்கப் போகின்ற அந்த சந்தோஷம் கண்ணீரில் ஆரம்பமானது, ஆனால் புன்னகையால் தான் முடியும். எந்த ஒரு வழியும் நிரந்தரமானது இல்லை. இருட்டின் பின்பு விடியல் இருக்கும். இப்பொழுது அந்த விடியற்காலை உன் வாழ்வில் வந்து விட்டது. முருகனின் அருளால் உனக்கு ஒரு மணி நேரத்தில் உன் மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் அனைத்தும் கலைந்து விடப்படும். தன்னம்பிக்கை என்பது உள்ளே இருந்து பிறக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை. அதை வலிமையாக்க முருகன் உன்னோடு நான் இருப்பேன். துன்பத்தை வெல்லக்கூடிய சக்தி உனக்குள் இருக்கின்றது. இன்று அது தூண்டப்பட போகின்றது. புரிந்து கொள். சில நேரங்களில் தாமதம் என்பது தவிர்க்க முடியாத துணிவாக இருக்கலாம். மிகவும் எதிர்பாராத இடத்திலிருந்து வந்த செய்தி உன் வாழ்வை மாற்றக்கூடிய விதியாக இருக்கும். நீ போதிய நம்பிக்கையோடு இருக்கின்றாயா? அப்படி என்றால் இது உனக்கான நேரம்தான். முன்பு பல முறை முயற்சி செய்திருக்கலாம், ஆனால் இன்று முருகன் உன் முயற்சிக்கு பதிலளிக்கப் போகின்ற தினம். நீ சொன்ன அந்த மந்திரம், தூங்கும் முன் என்னை அழைத்த அந்த பேரருள் இப்பொழுது உன் வாசலில் நல்ல செய்தியாய் வந்து நிற்கப் போகின்றது. எந்த ஒரு பொய்யும் இல்லாமல் சொல்கின்றேன், இன்று உனக்கு தேவைப்படும் செய்தி உன்னை தேடி வரும். நீ பயப்படாதே. ஒரு தெய்வீக சக்தி உன் பின்னால் நிற்கின்றது. அதுதான் முருகனுடைய சக்தி. துணிவில்லாமல் எந்த வெற்றியும் வராது. முருகனை வேண்டிக் கொண்டால் துணிவு தானாக வரும், வெற்றியும் தானாக வரும். தூக்கத்தை தொலைக்கும் எண்ணங்கள் இருந்திருக்கலாம், தோல்வி எனும் காற்று வீசி இருக்கலாம். ஆனால் இப்பொழுது விரைந்தெரியும் அதிர்ஷ்ட சுழற்சி உனக்காக சுழலப் போகின்றது. பாரு, இன்னும் ஒரு மணி நேரத்தில் அதிசயம் நடக்கும். இன்னும் ஒரு சில நிமிடங்களில் அது உன் மனதை வந்து தொட்டும் விடும். இதுவரை வந்த அந்த இடையே நீ அடைந்த சோகம் இனிவரும் சந்தோஷத்தின் முன்னிலைதான். அதை தாண்டி புதிய வாழ்க்கை உனக்காக காத்திருக்கின்றது. முருகன் தரக்கூடிய வாக்கானது உன் வாழ்க்கையை மாற்றி தரக்கூடிய வாக்கு.
நீ போராடிய பாதையில் பசுமை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அந்த பாதைதான் உன்னை வலிமை பெற்றவனாக மாற்றி இருக்கின்றது என்பதை மறக்க வேண்டாம். அடிக்கடி விழுந்தவர்தான் உயரமாக எழுகின்றார். துன்பத்தால் தள்ளாடியவர்தான் அருளால் நிலைத்தவராகின்றார். அதை உணர்ந்த சிலர்தான் வாழ்க்கையில் வெற்றியும் காண்கின்றார்கள். மீதமுள்ளவர்கள் சோர்ந்து விடுகின்றார்கள். நீ அந்த சிறப்பு வகையில் ஒருவர். வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் தன்னம்பிக்கை என்பது நீண்ட பயணத்தின் பயிற்சி. முறையாக தோல்வியை எதிர்கொள்ளும் பொழுது அதை மீறி நடக்க தெரிந்தால் அதுதான் தன்னம்பிக்கையின் பெருமை. உன் வாழ்க்கை குறும்படம் இல்லை, ஒரு ஆழ்ந்த திரைக்கதை. அதில் உயர்ச்சியும் வீழ்ச்சியும் போராட்டமும் பிரகாசமும் இருக்கும். ஆனால் அந்த கதையின் முடிவில் வெற்றி உனக்குதான். நீ எப்பொழுது எதை எழுதி கொண்டிருக்கின்றாயோ அது ஒவ்வொரு நாளும் உனக்கான புதிய அத்தியாயமாக மாறும். முன்பு உன் வாழ்க்கையில் நீ பார்த்திருந்த ஏமாற்றங்கள் இன்று உனக்கு தேவையான தீர்மானங்களை உருவாக்கி கொடுக்கும். எதை இழந்தாலும் நம்மை நாம் இழக்காமல் இருக்க வேண்டும். அதுதான் மிகவும் முக்கியம். ஏனென்றால் நாம் நம்மை நம்பினால் இழந்தது மீண்டும் வந்து சேர்ந்துவிடும். அதை விட சிறந்ததும் வரும். திறமைக்கு பதிலாக நம்பிக்கையை வெற்றியின் முதல் படியாக வை. உன் கண்களில் விழுந்த கண்ணீர்கள் எல்லாம் வீணாக போகவில்லை. அவை இன்று அருளாக உனக்கு திரும்பி வந்து கிடைக்கும். எத்தனை பேர் உன்னை நிராகரித்தாலும் உன்னை ஒரு நாள் தேடி வர வேண்டியதுதான். அதுதான் என்னுடைய முருகனுடைய அருள் வாக்கு. தாழ்த்தப்பட்ட நிலையில் நீ இருந்தாலும் தொட்ட இடமெல்லாம் தங்கமாக மாறக்கூடிய அளவிற்கு அருளை நான் வழங்குவேன். அந்த சக்தி உனக்கு வந்து சேர்ந்து விட்டது. இன்னும் ஒரு சில நிமிடங்களில் அழகான செய்தி உன் வாழ்க்கையின் கதையையே மாற்றப் போகின்றது. தோல்வியில் துவங்கிய அந்த முயற்சி தீபமாக மாறி உன் வாழ்க்கையை இப்பொழுது ஒளிர செய்யும். இதுதான் தன்னம்பிக்கையின் அழகு. இப்பொழுது ஒரு மாயக்காடாக இருந்த வாழ்வில் தெரியும் பாதையில்லாமல் பயணித்து வருகின்றாய். இந்த பயணத்தை நம்பிக்கை கொண்டு தொடர்ந்தால் முடிவில் மலர்கள் மட்டும்தான் இருக்கும். முருகன் உனக்கான புதிய வாயிலை திறந்து வைத்திருக்கின்றேன். நீ அதை கவனிக்க வேண்டியதுதான் மிச்சம். அந்த வாயிலில் நுழைவது ஒரு பெரும் அதிர்ஷ்டம். முழு உலகமே விலகி நின்றாலும் பரவாயில்லை, முருகன் உன் பக்கம் இருந்தால் போதும், நீ வெற்றியின் பாதையில் பயணிக்கலாம். மனம் கடுமையாக வலிக்கின்றதா? அந்த வலியை விடுவிக்க ஆரம்பி. உன் கையில்தான் அனைத்தும் இருக்கின்றது. சோர்வுக்கு பதிலாக நம்பிக்கையை வலிமையாக்கு. முடிவு தெரியாத இருள் ஒரு நாள்தான். வெளிச்சம் எதிர்பார்த்ததை விட திகைப்பூட்ட உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. உனக்கான அந்த ஒளியை முருகன் நான் எரிய வைத்துக் கொண்டிருக்கின்றேன். விரைவில் அது உன் வீட்டை அழகாக வந்து சேர்ந்துவிடும். ஒரு அதிசய தகவல் இப்பொழுது உன்னை வந்து சேரப்போகின்றது. சாதாரண நிகழ்வாக மட்டும் அது இருந்துவிடப் போவது இல்லை. அற்புதமான நிகழ்வாக மாறி உன் வாழ்க்கையை அலங்கரிக்கவும் அழகுபடுத்தவும் இதோ வந்தே விட்டது.
வெற்றி என்பது ஒரு நாளில் வருவது அல்ல, நம்பிக்கையோடு தொடர்கின்ற பல நாள் பரிசு அது. உன்னை ஆழமாக புரிந்து கொண்டு உயர வைக்கும் திறன் எனக்கு இருக்கின்றது. பயந்த தேசமாக இருந்தாலும் தைரியமாக நடக்க வேண்டும். முருகன் உன் பக்கத்தில் இருக்கையில் பயம் என்ற வார்த்தை உன் அருகில் வரவே கூடாது. உன் மனம் சொல்வதை கேள், அது முருகனின் குரலாக தான் இருக்கும். பூங்காற்றில் ஒரு புதுமை வாசனை இருப்பது போல முருகனுடைய அருள் உன் வாழ்வில் புதுமை நிறைந்த விஷயங்களை கொண்டு வந்து சேர்க்கும். நீ பாராமல் இருந்த தருணங்களிலும் நான் உன்னை பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ நினைத்ததை விட விசாலமான பக்கமே உன் பக்கம் வருகின்றது. அதுதான் இப்பொழுது உன் வாசலை நெருங்கி இருக்கின்றது. தீர்மானத்திற்கான மாற்ற நேரம் இது. நீ வாழ்ந்த நாட்கள் உன் பின்னணி, நாளை இருக்க போகும் வெற்றிகள் உன்னுடைய முன்னணி. மனதில் உறுதி இருந்தால் உலகமே வழியாக மாறும். உனக்குள் ஒளிந்து கிடக்கின்ற அந்த மகத்தான சிந்தனைகள் எல்லாம் இந்த முருகனுடைய அருளால் இன்று வெளிவந்து கொண்டிருக்கின்றது. சில விஷயங்கள் மிகவும் அமைதியாக ஆரம்பமாகின்றது, ஆனால் பெரும் அதிசயத்தோடு தான் அது முடியும். உன் நெஞ்சில் மூடப்பட்டிருந்த அத்தனை கனவுகளும் திறக்கப்படும் தருணம் இது. வாழ்க்கை வெறும் நாட்களால் நிறைந்தது அல்ல, நம்மை உருவாக்கக்கூடிய கலை நேரங்கள். ஒரு நாள் தாமதமானாலும் முழு வாழ்க்கையை மாற்றும் ஒரு தருணம் போதும். அந்த தருணத்தை முருகனின் வாக்காக இப்பொழுது நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். அதுதான் உன்னுடைய வெற்றிக்கு வழியை உனக்கு காண்பிக்கப் போகின்றது. முருகனுடைய அருள், வேல் மந்திரம், வேலினுடைய துணை, மயிலினுடைய துணை, சேவலினுடைய துணை, அத்தனை துணையும் உன்னை காக்க வந்து விட்டது. இனி ஒரு பொழுதும் உன் வாழ்க்கையில் நீ கவலைப்பட மாட்டாய். சந்தோஷமாக இருப்பாய். நல்லது நடக்கும்.